Hi guys, இன்றைக்கி என்ன கதை பார்க்க போகிறோன்னா, நம்ம சொந்த வாழ்க்கையில் சம்மந்தப்படுத்தி பார்க்க முடியும். ஏன்னா நம்ம நண்பர்களில் கண்டிப்பாக யாருக்குன்னா ஒருத்தருக்காவது குடிப்பழக்கம் இருக்கும். அப்படி தான் இந்த கதையிலையும் பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் குடிச்சிட்டு சுடுகாட்டுக்கு போயிட்டு அமைதியாக இருந்த ஒரு ஆத்மாவை கிளப்பி விட்டார். அந்த ஆத்மா பார்த்தீங்கன்னா அவருடைய வீட்டுக்கு வந்து அவருடைய நிம்மதியே குலைச்சிடுச்சு. இந்த கதையை அனுப்புனவர் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கார்த்தின்றவர் தான் அவருடைய ஃப்ரெண்டோடைய வாழ்க்கையில் நடந்த கதையை நம்மக்கிட்ட சொல்லியிருக்காரு. உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பட்டனை அமுக்குங்க. ஓகே, வாங்க நம்ம கதையை பார்க்கலாம். சண்முகம் இவர் பார்த்தீங்கன்னா செய்யாறில் ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அதாவது கலெக்ஷன் டீமில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் டீமில் இருக்கவங்க கொஞ்சம் வயசு கம்மியானவங்களாக தான் இருப்பாங்க. அதாவது ஒரு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்க பசங்களாக தான் இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா கலெக்ஷனுக்கு போனாங்கன்னா அந்த இடத்துல கொஞ்சம் மோசமாக தான் நடந்துக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா கடனை வாங்கிட்டு கட்டாத இருக்கவங்க கிட்ட கொஞ்சம் கடுமையாக நடந்துக்கணும். அதனாலே சின்ன பசங்க தான் இந்த வேலையில் பொதுவாக இருப்பாங்க. அப்படி தான் பார்த்தீங்கன்னா நம்ம சண்முகமும் இருக்கார். நம்ம சண்முகம் பார்த்தீங்கன்னா வயசு ஒரு இருபத்தி மூணு ஆகுது. ஆனால் அவருக்கு எந்த வேலையும் கிடைக்காதனால கிடைச்ச வேலையாக இப்போதைக்கு இந்த கலெக்ஷன் டீமில் இருக்கார். அவருக்கு ஃபஸ்ட்டு இந்த வேலை பிடிக்கல. ஏன்னா எல்லார்கிட்டையும் கடுமையாக நடந்துக்கிறோம், தேவையில்லாத சண்டையெல்லாம் போகிறோன்னு சொல்லிட்டு மன உடைச்சல்ல இருந்தார். ஆனால் கூட இருக்க நண்பர்கள் தான் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி அவர் இந்த வேலையில் தொடர்ந்து இருக்க மாரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம சண்முகத்துக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆயிடுச்சு. அவர் ஸ்கூல் முடித்த அடுத்த வருஷமே பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டார். ஏன்னா இவரது லவ் மேரேஜ். இப்போ இவருக்கு பார்த்தீங்கன்னா நாலு வயசில் ஒரு பையன் ஒருத்தன் இருக்கான். சண்முகம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபேமிலி மேனாக தான் வாழ்ந்துட்டுருக்காரு. சண்முகம் பார்த்தீங்கன்னா தினசரி அவருடைய வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்துட்டுருக்காரு. குடும்ப ரீதியாக எந்த பிரச்சனையும் இல்லை. அன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அவருடைய நண்பர் வீட்டுக்கு வர்றாரு. வந்தவர் பார்த்தீங்கன்னா கல்யாண பத்திரிகை கொடுத்துட்டு கண்டிப்பாக நீங்கள் குடும்பத்தோடு வரணும்னு சொல்லிட்டு போகிறாரு. கல்யாணம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டே நாளில் தான் இருக்குது. கரெக்டாக வீக்கெண்டில் வச்சுருக்காரு. அதாவது சனிக்கிழமை கல்யாணம். வந்த நபரும் சரி சண்முகமும் நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. அவங்க ஒய்ஃப் அப்படிக்கா போனதுமே கண்ணிலே ஜாடை கட்டுறாரு. என்ன எல்லாமே ரெடியாக இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. நீ வந்தால் மட்டும் போதும், உன்னை நான் நல்லா கவனிச்சிக்கிறேன்ற செய்கை காட்டுறாங்க. சொல்லிவிட்டு அதேமாதிரி போகிறாங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஆகுது. சண்முகம் பார்த்தீங்கன்னா ரிசப்ஷனுக்கு கிளம்புறாரு. அவங்க ஒய்ஃப் கேட்குறாங்க, நானும் ரிசப்ஷனுக்கு வரேன் அப்படின்னு சொன்னதுக்கு இவர் இல்லை நீ எல்லாம் வர தேவையில்ல, காலைல கல்யாணத்துக்கு வான்னு சொல்லிட்டு இவர் கிளம்பி போயிட்டாரு. ஆனால் நம்ம சண்முக மனசில் வேற ஒரு திட்டம் இருக்குது. ஏன்னா அவர் மட்டும் இல்லை, அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவங்க வராங்க. நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்டி ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, பேச்சுலர் பார்ட்டி. நைட்டு ஒரு ஏழு மணிக்கு மேலே பார்ட்டியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சண்முகமும் சரி அவங்க கூட வேலை செய்கிறவங்க, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்னு எல்லாருமே வந்திருக்காங்க. அந்த இடத்துல அவங்க மனசில் இருக்க எல்லா கஷ்டத்தையும் பேசி புலம்பிக்கிட்டு நல்லபடியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது மணியை தாண்டி போயிட்டுருக்கு. எல்லாரும் நைட் சாப்பாடை சாப்பிட்றாங்க அங்கே பந்தியிலே.
ஆனால் அந்த பார்ட்டியில் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு கொஞ்சம் சரக்கு பத்தாத போகுது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம தனியாகவே வாங்கிட்டு வெளியே எங்கேனா போயிட்டு என்ஜாய் பண்ணலான்னு சொல்லிட்டு சண்முகம் மற்ற நபர்களும் பிளான் பண்ணுறாங்க. அதுக்கேற்ற மாரி நைட்டு அங்கே சாப்பாடெலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பி போகிறாங்க. ஆனால் அவங்க போன டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒம்போதரை மணி இருக்கும். அவங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா சரக்கு வாங்கலான்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அங்கே ஹைவேஸில் மட்டும்தான் ஒரே ஒரு கடை ஒன்று இருக்குது. அதை வாங்கிட்டு எங்கே போகலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கப்போ தான் அவங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று தோணுது. ஏன்னா ஹைவேஸுன்றதுனால கண்டிப்பாக போலீஸோடைய கெடுபிடி இருக்கும், நம்ம மாட்டினா தேவையில்லாத ஃபைன் கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சண்முகத்தோடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் ஐடியா சொல்கிறாரு. இங்கே பக்கத்தில் ஒரு சுடுகாடு ஒன்று இருக்குது, அது உள்ளே போய் உக்காந்துக்கலாம், ஏன்னா பயங்கர இருட்டாக இருக்கும், இன்றைக்கி முகூர்த்த நாளுன்றதுனால கண்டிப்பாக எல்லாருமே இங்கே கடைக்கு வருவாங்க, அதனால் போலீஸோடைய கெடுபிடியும் ஜாஸ்தியாக இருக்கும், நம்மளுக்கு இருக்கிறது ஒரு வழி தான் சொல்கிறாங்க. சண்முகம் பார்த்தீங்கன்னா உடனே ஒத்துறாரு. ஏன்னா அவர் கொஞ்சம் தைரியசாலி. அது மட்டும் இல்லாத மற்ற நண்பர்களுக்கும் இவர் தான் தைரியம் சொல்லி கூட்டிகிட்டு போகிறாரு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா நாலு பேர் இருக்காங்க நம்ம சண்முகத்தையும் சேர்த்து. அந்த சுடுகாட்டுக்கு போயிட்டு யார் கண்ணிலையும் படாத மாரி ஒரு சமாதி பக்கத்தில் உக்காந்துக்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் மனசில் பயம் இருக்க தான் செய்யுது எல்லாருக்குமே. ஏன்னா என்னதான் இருந்தாலும் ஒரு சமாதி பக்கத்தில் உக்காந்துட்டு இருக்குமேனு பயம் மனசில் இருக்குது. அது மட்டும் இல்லாத நாய்கள் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு சில இடத்துல குலைச்சிட்டு தான் இருக்குது. சீக்கிரமாக கிளம்பலான்னு சொல்லிட்டு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம சண்முகம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போதை ஏறி எல்லார்கிட்டையும் தேவையில்லாத பேசிகிட்டு இருக்காரு. கூட வந்த மற்ற நண்பர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்த சரக்கை முடிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம சண்முகம் மட்டும் முடிக்காத வச்சுட்டே இருக்காங்க. எல்லாருமே சொல்கிறாங்க சீக்கிரமாக முடி, நம்ம கிளம்பலாம், டைம் ஆல்ரெடி பத்தரையை தாண்டி போயிடுச்சு, வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு எவ்வளோ சொல்கிறாங்க. ஆனால் நம்ம சண்முகம் போதையில் இருக்கார். உண்மையான பிரச்சனை இதுக்கு மேலே தான் ஆரம்பிக்க போகுது. ஏன்னா போதையில் நம்ம சண்முகம் பார்த்தீங்கன்னா சரக்கை முடிக்கணும்னா நீங்கள் எதனா எனக்கு சைடிஷ் வாங்கி தரணும், இல்லைனா நான் இப்படியே தான் உக்காந்துட்டு இருப்பேன் நைட் ஆனாலும் சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காரு. டேய் பொதி சீக்கிரம் முடி, நம்ம கிளம்பலாம், எதா இருந்தாலும் வெளியே போய் பார்த்துக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் சண்முகம் ஒத்துக்க மாட்டேன்றாரு. இப்படியே பார்த்தீங்கன்னா டைம் போயிட்டே இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா சண்முகம் டக்குன்னு திரும்பி அந்த சமாதியில் பார்க்குறாரு. அந்த சமாதிக்கு படையெல்லாம் படைச்சி வச்சுருக்காங்க. அந்த படையல் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் சண்முகம் எடுத்து அதை சாப்பிட்றாரு. இது அங்கேருந்து எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆயிடுச்சு. கூட இருக்க நண்பர்கள்லாம் எவ்வளோ சொல்கிறாங்க. ஆனால் சண்முகம் பார்த்தீங்கன்னா திமிரா பேசுகிறாரு. இந்த சமாதியில் படுத்துட்டு இருக்க இந்த ஆளை ஏஞ்சி வந்து இதெல்லாம் சாப்பிட போகிறாரு, யாரோ ஒருத்தர் இதெல்லாம் எடுத்துகிட்டு தானே போக போகிறாங்க, அது நானாவே இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப திமிரா பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் கூட இருக்க யாருக்குமே இது பிடிக்கல. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா சண்முகமும் தன்னுடைய சரக்கெல்லாம் காலி பண்ணிட்டு கிளம்பிட்டாரு. கூட இருக்க நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக இவன் முடிச்சிட்டான்டா, இவனை பத்திரமா வீட்டுக்கிட்ட போய் விட்டுட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஏன்னா சண்முகம் தான் கொஞ்சம் போதை அதிகமாக இருக்கார். சொன்ன மாரி பார்த்தீங்கன்னா வீட்டு வாசல் வரைக்கும் சண்முகத்தை கூட்டிகிட்டு போய் விட்டு போகிறாங்க.
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மக்கள் யாராவது போகக்கூடாத இடத்துக்கு போனால் குளிச்சுட்டு தான் வீட்டுக்குள்ளே போகணும், இல்லைன்னா காலை கழுவிட்டு தான் போகணும். இது வந்து வழக்கமாக எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். ஏன்னா நம்ம சண்முகம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சுடுகாட்டிலேருந்து போயிருக்காரு. அவர் காலை கூட கழுவாத வீட்டுக்கு போகிறாரு. சண்முகம் பார்த்தீங்கன்னா வீட்டு கதவு தட்டுறாரு. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பதினொரு மணி தாண்டி இருக்கு. அவங்க ஒய்ஃப் வந்து கதவை திறக்கிறாங்க. அவர் முகத்தை பார்த்தவொடனே கண்டுபிடிச்சிட்டாங்க அவர் ஒய்ஃப், இவர் போதையில் தான் இருக்கார், இவர்கிட்ட காலையில் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அமைதியாக அவரும் வீட்டுக்குள்ளே விடுறாங்க. சண்முகம் வீட்டுக்குள்ளே போனவொடனே அவங்க மனைவி பார்த்தீங்கன்னா லைட் சுவிட்சை ஆஃப் பண்ணுறாங்க. கதவை சாத்தும் போது எதர்ச்சியாக கீழே பார்க்குறாங்க. வாசலில் ஏதோ ஒரு கால் அச்சு மாரி அவங்களுக்கு நல்லா தெரியுது. அந்த இருட்டிலையும் நல்லா அவங்களுக்கு தெரியுது. அது ஏதோ வினோதமாக இருக்குன்றது அவங்களுக்கு புரியுது அந்த இடத்துல. ஆனால் இதை அவங்க பெருசாக குழப்பிக்கல. சரி நம்ம கதவு சாத்தலான்னு சொல்லிட்டு கதவை சாத்துறாங்க. ஆனால் அந்த கதவு பார்த்தீங்கன்னா பாதியில் நிற்குது, சாத்த முடியல. யாரோ கை வச்சு தடுத்து நிறுத்துற மாதிரி இருக்குது. அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. கதவு திரும்பவும் திறக்கிறாங்க, நல்லா திறக்குது. ஆனால் சாத்துறாங்க, பாதியிலே நிற்குது. அவங்களுக்கு ஒன்றுமே புரியல அந்த நேரத்தில். இப்படி ஒரு சிக்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா பொதுவாகவே கதவு எதனா ஒன்று தான் ஸ்டக்காகி நிற்கும் சாத்த முடியலன்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே ரெண்டு கதவுமே யாரோ கையை வச்சு தடுத்து நிறுத்துற மாதிரியே இருக்குது. அவங்க டக்குன்னு யோசிக்கிறாங்க, சரி எண்ணெய் எதனா விட்டு பார்ப்போம், அப்பாவது கதவு மூடுதான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. பக்கத்துல தான் பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் இருக்குது. உள்ளே போயிட்டு எண்ணெய் எடுத்துகிட்டு வந்து விடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கதவு நல்லா மூட முடியுது. அவங்க அதை பெருசாக போட்டு குழப்பிக்கல. அவங்க அமைதியாக போய் படுத்து தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் விடியுது. காலையில் பார்த்தீங்கன்னா சண்முகத்துக்கு நல்லா பூஜை நடக்குது. ஏன்னா அந்த திட்டு வாங்கிட்டு இருக்காரு. அவர் அமைதியாக உட்காந்துட்டு இருக்காரு போதை தெளிஞ்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாத அவர் திரு திருன்னு முழிச்சிட்டே இருக்காரு. சண்முகம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு வழியாக சமாதானம் படுத்திட்டாரு. நான் வெளியே வேணா கூட்டிகிட்டு போகிறேன், என்னை மன்னிச்சு விட்டுருமா அப்படி இப்படின்னு எது ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டாரு. அவர் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு வீட்டுக்கு வராரு. அவருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் மாரி தட்டில் ஏதோ கொடுக்குறாங்க சாப்பிட்றதுக்கு. அவர் வந்து இங்கே வெயி, நான் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டு வராரு. வந்து பார்த்தா தட்டு காலியாக இருக்குது. ஏய் என்னது இது தட்டு காலியாக இருக்குது, ஏதோ கொடுத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் நீங்கள் தானே சாப்பிட்ருப்பீங்கன்னு சொல்லிட்டு அவங்க பதிலுக்கு திட்டுறாங்க இவரை. சண்முகம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனே தெரியல, பசியில் இருக்கார். அதுவும் இல்லை, சரி இதை பெருசாக வேணான்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டுறாரு. நைட்டு சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு மூணு பேரும் பெட்ரூமில் அமைதியாக படுத்துட்ருக்காங்க. ஆனால் அவங்க பையனுக்கு பார்த்தீங்கன்னா தூக்கம் வரவே இல்லை. அவங்க அம்மா கிட்ட கதை கேட்குறான். அம்மா ஏதாவது கதை சொல்லுமா, தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு அவங்க ஒரு வழியாக அமைதியாக படுக்க வச்சிட்டாங்க. ஆனால் அந்த பையன் தூங்கவே இல்லை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலான்னு யோசிச்சான் அந்த பையன். அப்பாவுடைய ஃபோனை எடுத்து நம்ம எதனா கேம் ஆடலான்னு சொல்லிட்டு அவன் அமைதியாக எடுத்து கேம் ஆடிக்கிட்டே இருக்கான். நல்லா கேம் ஆடிட்டு இருக்கப்போ அவனுக்கு ஏதோ ஒரு சிரிப்பு சத்தம் மாரி கேட்குது. நல்லா இருக்கே நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் கேட்குது. என்னடா இதுன்னு சொல்லிட்டு அந்த பையன் அப்படியே திரும்பி பார்க்குறான். அந்த ரூமில் ஒரு கார்னரில் பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு உருவம் நிற்கிறது அந்த பையன் கண்ணுக்கு நல்லா தெரியுது.
அந்த உருவம் பார்த்தீங்கன்னா மூலையில இருந்தது அப்படியே அந்த பையனை பார்த்த மாதிரி நோக்கி வந்துட்டு இருக்கு. பக்கத்தில் கொஞ்சம் வந்த உடனே அந்த பையனுக்கு சத்தம் கேட்குது. ஏன் விளையாடுறது நிறுத்திட்ட, நான் பார்த்துட்டு தான் இருந்தேன், விளையாடு நல்லா இருக்கு விளையாடுன்னு சொல்லிட்டு அந்த குரல் அந்த பையனுக்கு பயமுறுத்துற மாதிரியே இருக்கு. உடனே பார்த்தீங்கன்னா ஃபோனை கீழே போட்டுட்டு அவங்க அம்மாவை இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிட்டான் அந்த இடத்துல. அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா என்னாச்சு ஏன் இப்படி பயப்படுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா யாரோ இருக்காங்க எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அவங்க அம்மாவுக்கு ஒன்றுமே புரியலை. அமைதியாக கட்டி பிடிச்ச மாதிரி அவனை தூங்க வச்சுட்டாங்க. நைட்டு ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். அந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சண்முகம் நல்லா தூங்கிட்டு இருக்கப்போ அவருக்கு ஒரு வித்தியாசமான உணர்வு ஒன்று வருது. ஏன்னு தெரியல, அவரை யாரோ திடீர்னு அவர் கழுத்தை பிடிச்சி நெரிக்கிற மாதிரி இருக்குது. அவருக்கு சத்தமெல்லாம் கேட்குது. என்னை ஏன் தொந்தரவு பண்ண, என்னை ஏன் தொந்தரவு பண்ணன்னு சொல்லிட்டு கேட்குது. டக்குன்னு கண்ணை திறந்து பார்க்குறாரு. ஒருவேளை இதெல்லாம் கனவான்னு சொல்லிட்டு சண்முகத்துக்கு ஒன்றுமே புரியல. சரி தண்ணியை குடிச்சிட்டு அமைதியாக படுக்கலான்னு சொல்லிட்டு பெட்லேருந்து எழுந்துச்சி உட்கார்றாரு. கீழே தான் பார்த்தீங்கன்னா தண்ணி பாட்டில் வச்சுருக்காரு. எடுக்கலான்னு சொல்லிட்டு கீழே பார்க்குறாரு. அவருக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கால் அச்சு மாரி இருக்குது. அந்த கால் பாதம் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்க மாரி இருக்குது. அவருக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா அவங்க வீட்டில் மொத்தமே மூணு பேர் தான் இருக்காங்க. அவங்க ஒய்ஃபோடைய கால் பாதமும் சரி இவரதும் சரி கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். அதை விட்டால் இவங்க பையன்தான் இருக்கான். அவனும் கொஞ்சம் சின்ன பையன். ஆனால் இந்த கால் அச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது, கொஞ்சம் பெரிய பசங்களுக்கு இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் இது எதனா நம்ம தூக்கலத்தில் யோசிச்சுட்டு இருக்கோமான்னு சொல்லிட்டு அது எதுவுமே பெருசாக எடுத்துக்காத அமைதியாக படுத்துட்டாரு. அப்போது பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவி எழுந்துச்சி உக்காடுறாங்க. ஏங்க இந்த நேரத்தில் ஏன் எழுந்துச்சி உக்காந்துருக்கீங்கன்னு கேட்கும் போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ அமைதியாக படுமான்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க மனைவிக்கு ஒரு அதிர்ச்சி சம்பவம் காத்துட்ருக்கு. ஏன்னா சண்முகத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு உருவம் நிற்கிறது அவங்க பார்க்குறாங்க. உடனே அந்த இடத்துல சத்தம் போடுறாங்க. சண்முகத்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியல. உடனே பெட்டை விட்டு எழுந்துச்சி போயிட்டு லைட் சுவிட்சை ஆன் பண்ணுறாரு. என்னாச்சுமா ஏமா கத்துறன்னு சொன்னோடனே அவங்க சமாதானம் ஆன மாதிரியே தெரியல. அவங்க மனைவி பார்த்தீங்கன்னா ஏதேதோ சொல்கிறாங்க. இந்தமாரி உங்கள் பக்கத்தில் ஏதோ கருப்பாக ஒரு உருவத்தை பார்த்தேன், எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா சண்முகம் அவங்கள சமாதானப்படுத்தி அன்றைக்கி நைட்டு தூங்க வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் விடியுது. வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா சண்முகத்தோட மனைவி வீட்டில் டீ போடலான்னு சொல்லிட்டு அவங்க பாலை பற்ற வைக்கிறாங்க. அப்போது என்னன்னு தெரியல, பால் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போச்சு. அதாவது பால் கெட்டு போச்சு. சரி அடுத்த வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அப்போ தான் ஒரு விஷயத்தை கவனிக்கிறாங்க. அங்கே வீட்டில் இருந்த எல்லா காய்கறியும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வதங்கி போய் கெட்டு போயிருக்கு. அவங்களுக்கு இது எதுவுமே மனசுக்கு சரியாக படலை. அவங்க மனைவி பார்த்தீங்கன்னா மனசுக்கு சரியாகவே படலை. என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கப்போ பக்கத்து வீட்டில் ஹவுஸ் ஓனர் அம்மா இருக்காங்க. அவங்ககிட்ட போயிட்டு நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அவங்க வந்து இந்தமாரி கோயிலுக்கு போயிட்டு அங்கே கொடுக்குற தீர்த்தம் தண்ணி எடுத்துன்னு வந்து வீட்டில் தெளி, ஏதாவது திருஷ்டி கூட கழியிற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அதே இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம சண்முகம் குளிக்கலான்னு சொல்லிட்டு அவர் போகிறாரு. அப்போ அவங்க பையன் வந்து குளிச்சுட்டு பாத்ரூம்லேருந்து வெளியே வரான். போடா தம்பின்னு சொல்லிட்டு அவர் பாத்ரூமில் போகிறாரு. அப்போ கீழே பார்த்தீங்கன்னா ஒரு காலச்சு ஒன்று இருக்குது. நைட்டு பார்த்தது அப்போ தான் அவருக்கு ஞாபகம் வருது. சரி நம்ம பையன் தானே குளிச்சுட்டு போகிறான், ஒரு வேளை அது எதனா காலச்சியாக இருக்குன்னு சொல்லிட்டு பக்கெட்டில் இருக்க தண்ணியை மோண்டு ஊத்துறாரு. பார்த்தா அங்கே யாரோ நின்றுட்டு இருக்க மாரி இருக்குது. தண்ணி அப்படியே கால் மேலே செதற மாதிரி இருக்குது. அதை பார்த்தவொடனே நம்ம சண்முகத்துக்கு பயம் குப்புன்னு ஆயிடுச்சு. உடனே பார்த்தீங்கன்னா சண்முகம் பாத்ரூம் விட்டு வெளியே ஓடியாந்து அவர் மனைவி எதிரில் வராங்க. அவங்ககிட்ட சொல்கிறாங்க, வீட்டில் என்னவோ இருக்குது, தப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏங்க எனக்கு தெரியும், இப்போ தான் நான் கேட்டு வந்தேன், நம்ம உடனே கோயிலுக்கு போகணும்னு சொல்கிறாங்க. அவங்க மனைவி பார்த்தீங்கன்னா சண்முகத்திட்ட சொல்கிறாங்க, நம்ம உடனே கோயிலுக்கு போகணும், நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்க போங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் சண்முகத்துக்கு இப்போ தான் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அவர் இல்லை இல்லை என்னாலாம் அந்த பாத்ரூம் போக முடியாது, உள்ளே தான் பேய் இருக்குது, என்னாலாம் போகவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் சண்முகத்துடைய மனைவி பார்த்தீங்கன்னா அந்த பாத்ரூம் போய் பார்க்குறாங்க. ஆனால் அந்த இடத்துல எந்த காலட்சியுமே இல்லை. சண்முகம் பார்த்தீங்கன்னா இதை ஒத்துக்கவே மாட்டேன்ட்டாரு. நேராக போயிட்டு மொட்டை மாடியில் அங்கே போய் குளிச்சுட்டு கிளம்புறாரு. சண்முகம் அவர் மனைவி பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே பூசாரிக்கிட்ட சொல்லி கேட்குறாங்க, இந்தமாரி வீட்டில் ஏதோ தப்பாக இருக்க மாரி இருக்குது, கொஞ்சம் தீர்த்தம் தண்ணி இருந்தால் கொடுங்க, வீட்டில் தெளிக்குதுன்னு கேட்குறாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா அதேமாரி கொடுக்குறாங்க. வீட்டுக்கு வந்து தண்ணியெல்லாம் தெளிக்கிறாங்க. அடுத்து ஒரு ரெண்டு நாளைக்கு வீட்டில் எந்த பிரச்சனையுமே இல்லை, அமைதியாக போயிட்டுருக்கு. அடுத்து மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா நைட் டைமில் சண்முகம் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. தூங்கிட்டு இருக்கப்போ அவருக்கு ஏதோ ஒரு பேச்சு குரல் கேட்குது. அவருக்கு என்னன்னு தெரியல. தூக்கத்துலேருந்து கலைஞ்ச அவர் பக்கத்தில் பார்த்தா அவர் பையனை காணோம். பெட்டை விட்டு வந்து ஹாலுக்கு பார்க்குறாரு. பையன் பார்த்தீங்கன்னா உக்காந்து யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்கான். அவருக்கு இருட்டில் ஒன்றுமே புரியல, என்ன இவன் இருட்டில் உட்காந்து யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவர் அந்த பெட்ரூம் வாசல்லேருந்தே பையனை கூப்பிட்றாரு. டேய் அங்கே என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, என்கிட்ட தான் அவன் பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் கேட்குது. இந்த குரலை கேட்டதுமே பார்த்தீங்கன்னா சண்முகத்துக்கு பயங்கரமான அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னே தெரியாத வேகமாக ஓடி போயிட்டு அவன் பையனை அப்படியே கட்டி பிடிச்ச மாதிரி தூக்கிட்டு ரூமுக்குள்ளே ஓடியான்ட்டாரு. பெட்ரூமுக்குள்ளே ஓடி போன சண்முகம் பார்த்தீங்கன்னா உடனே லைட் சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு தூங்கிட்டு இருக்க அவர் மனைவியும் எழுப்பி விட்டாரு. நடந்து எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அவங்களுக்கே ஒன்றுமே புரியல. என்னங்க சொல்கிறேன்னு கேட்டால், என்னன்னே எனக்கு தெரியல, பையன் யார்கிட்டயோ பேசிகிட்டு இருந்தான், என்னன்னு கேட்டதுக்கு ஏதோ ஒரு வித்தியாசமான குரல் கேட்டுச்சு, அந்த குரலை கேட்டதே எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு, என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க பெட்ரூம் கதவை யாரோ தட்டுறாங்க. ரெண்டு பேருக்குமே ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க பையன் சொல்கிறான், இந்தமாரி அவன் வெளியே தான் நின்றுட்டு இருக்கான், அவன் என்ன தான் கூப்பிட்றான், நான் அவன் கூட போய் விளாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பையன் சொல்கிறான். சண்முகத்துக்கு ஒன்றுமே புரியல. யாரை பற்றிடா நீ பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. வெளியே கதவு தட்டிட்டு இருந்தவங்க பார்த்தீங்கன்னா வேகமாக தட்ட ஆரம்பிக்கிறாங்க. விட்டா கதவே உடச்சிருவாங்க போல இருக்கு, அந்த அளவுக்கு வேகமாக தட்டிட்டு இருந்தாங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடமே அமைதியாயிடுச்சு.
ரூமுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா சண்முகமும் அவர் மனைவி வந்து பெட்ரூம் கதவை திறந்து வெளியே வராங்க. நல்லா சுற்றி பார்த்துட்டு இருக்கப்போ ஹாலுக்குள்ளே இருந்த ஏதோ ஒரு உருவம் வேகமாக கிச்சன் நோக்கி ஓட ஆரம்பிச்சுது. அதை பார்த்ததும் பயங்கரமான அதிர்ச்சி ரெண்டு பேருக்குமே. ஒரு வழியாக தைரியத்தை வர வச்ச சண்முகம் பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு போய் லைட் ஆன் பண்ணி பார்க்குறாரு. பார்த்தா அவங்க வச்சிட்டு இருந்த ஸ்நாக்ஸ் பொருள் எல்லாமே அப்படியே சதறி கிடக்குது ரூம் ஃபுல்லாக. அவங்க பார்த்துட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா அவன் பையன் டக்குன்னு அவங்க பெட்ரூம் கதவை சாத்திட்டு உள்ளே போய் உக்காந்துட்டான். அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. வேகமாக வந்து கதவு தட்டுறாங்க, தம்பி கதவு தர அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவன் கதவே திறக்கல. ஆனால் உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு பேச்சு குரல் சத்தம் கேட்குது. அவங்க பையன் யாருக்கிட்டயோ விளையாடிட்டு இருக்க மாதிரி சத்தம் மட்டும் கேட்குது. சண்முகம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக கதவு உடச்சிட்டாரு. உடச்சிட்டு உள்ளே பார்த்தா அவங்க பையன் பெட்டில் உட்காந்து விளையாடிட்டு இருக்காரு ஃபோனில். அவர் பக்கத்துலேயே ஏதோ ஒரு உருவம் இருக்குது. டக்குன்னு அந்த உருவம் அப்படியே மறையுது அவங்க கண்ணு முன்னாடியே. அப்படியே அவங்க பையனை கூட்டிகிட்டு பக்கத்தில் தான் அவங்க ஹவுஸ் ஓனர் அம்மா இருக்கான்னு சொன்னல, அவங்க கதவு தட்டுறாங்க பன்னெண்டு மணிக்கு மேலே. அவங்க வந்தவொடனே கேட்குறாங்க, என்னாச்சு, ஏன் இந்த நேரத்தில் வந்து கதவு தட்டுறீங்கன்னு கேட்டதுக்கு, முதல்ல எங்களை உள்ளே விடுங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு கேட்குறாங்க. வேறு வழி இல்லாத வீட்டுக்குள்ளே விடுறாங்க. வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் நடந்த எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா சண்முகமும் சரி அவர் மனைவியும் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அப்போ அந்த ஹவுஸ் ஓனர் அம்மா சொல்கிறாங்க, உன் கணவர் பார்த்தீங்கன்னா நாலு இடத்துக்கு போகிறாரு வராரு, கூடவே எதனா ஒட்டிகிட்டு வந்துட்டுருக்கோம், நீங்கள் என்ன பண்ணுறேன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு ஒரு யோசனை சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, இங்கே ஒரு சக்தி கோயில் இருக்கு உனக்கு தெரியும்ல, அந்த கோயிலுக்கு போ, நான் சொல்கிறவங்கள போய் பாருன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் கிளம்பி காலைல கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க பையன் கோயிலுக்குள்ளேயே வரமாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிச்சிட்டு இருந்தான். ஒரு வழியாக கோயிலுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு விபூதி அடித்ததுக்கப்புறம் தான் அவன் பையன் கொஞ்சம் சமாதானம் ஆகிற மாதிரி ஆனான். அந்த கோயில் பூசாரி பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையுமே கவனிச்சுட்டு தான் இருந்தார். அப்போ தான் பார்த்தீங்கன்னா சண்முகத்துக்கிட்ட சொல்கிறாரு, நான் எல்லா விஷயத்தையும் பார்த்தேன், பையன் நடந்தது சரியில்லை, நான் ஒரு பெண்மணியை சொல்கிறேன், அவங்கள போய் பாருங்கன்னு சொல்லிட்டு அட்ரஸ் கொடுக்குறாரு. சண்முகமும் அவர் மனைவியும் அந்த அட்ரஸுக்கு போய் பார்க்குறாங்க. அந்த பெண்மணி பார்த்தீங்கன்னா இறந்தவங்க கிட்டலாம் பேசுகிறவங்களாம். சரி நம்ம வந்தது வந்துட்டோம், என்னதான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பேசி பார்ப்போம்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு அந்த பெண்கிட்ட பேசுகிறாங்க. அந்த பெண் பார்த்தீங்கன்னா சண்முகத்திட்ட கேட்குறாங்க, நடுவில் ஏதாவது வெளியூருக்கோ இல்லை வேறு ஏதாவது இடத்துக்கு போனீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ தான் சண்முகம் வந்து, இந்தமாரி நடுவில் என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தார், அவர் கல்யாணம் நடந்துச்சு, அங்கே தான் நான் போயிட்டு வந்தேன், வேறு எங்கேயுமே நான் போகல அப்படின்னு சொல்கிறாரு. அதை விட்டால் நான் என் வேலை விஷயமா நான் இங்கே செய்யாருக்குள்ளேயே தான் அங்கங்கே சுற்றிட்டு வருவேன், புதுசாக நான் எந்த இடத்துக்கும் போகலன்னு சொல்கிறாரு. அந்த பெண் பார்த்தீங்கன்னா குறிப்பாக கேட்குறாங்க, நடந்த விஷயத்த ஒழுங்காக சொல்லு, நீ எதையோ மறைச்சி சொல்கிற மாரி இருக்குன்னு கேட்குறாங்க. அப்போ தான் சண்முகத்துக்கு ஞாபகம் வருது. அதை கொஞ்சம் தயக்கத்தோடு ஆரம்பிக்கிறாரு. அதாவது அன்றைக்கி நான் கல்யாணத்துக்கு போனேன்ல, நான் கல்யாணத்துக்கு மட்டும் போகல, அன்றைக்கி நான் போதையில் இருக்கும்போது தெரியாத அந்த சுடுகாட்டுக்கும் போனேன்னு சொல்கிறாரு. சண்முகத்துடைய மனைவிக்கு இதை கேட்டதுமே ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு.
எதிரில் இருக்க பெண் பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, இது மட்டும் தான் நீ பண்ணியா, இல்லை இன்னும் எதனா சொல்கிறது இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. சண்முகம் பார்த்தீங்கன்னா, இல்லைங்க எனக்கு சுடுகாட்டுக்கு போனது மட்டும் தான் ஞாபகம் இருக்குது, வேறு எதுவும் ஞாபகம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பெண் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடி அமைதியாக உட்காந்துட்டே இருந்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த பெண் பேச ஆரம்பிக்கிறாங்க. அன்றைக்கி நைட்டு பார்த்தா யாருக்கோ படையல் போட்டிருக்காங்க, அந்த படையல் எடுத்து நீ சாப்பிட ஆரம்பிச்சிருக்க. அது மட்டும் இல்லாத அந்த சமாதி ஏதோ நீ தொந்தரவு பண்ணிட்ட, அந்த சமாதிக்குள்ளே இருந்தது ஒரு சின்ன பையனுடைய ஆத்மா. அந்த ஆத்மாவால் இதை பொறுத்துக்க முடியல, அதனால தான் அவன் உன் கூடவே உன் வீட்டுக்கு வந்துட்டான். கோவமாக அந்த சின்ன பையனுடைய ஆத்மா பார்த்தா உன்னை தொந்தரவு பண்ணணும், உன்னை நிம்மதியாக இருக்கக்கூடாதுன்னு நினச்சி தான் வீட்டுக்கு வந்தான். அதனால தான் வந்த அந்த ரெண்டு மூணு நாளும் உன்னை பயங்கரமாக தொந்தரவு பண்ணிகிட்டே இருந்தான். ஒரு கட்டத்தில் பார்த்தா உன் பையன் உடம்புலே அந்த ஆத்மா இறங்கிடுச்சு. இப்போ அவன் வந்து உன் பையன் உடம்பு விட்டு அவன் வெளியே போகிறதா இல்லை. இதை கேட்ட சண்முகமும் சரி அவன் மனைவிக்கும் என்ன பண்ணுறதுனே புரியல, எதனா ஒரு வழி சொல்லுங்கள், எங்கள் பையன் தான் முக்கியம்னு சொல்லிட்டு கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த பெண் பார்த்தீங்கன்னா கையில் ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுத்து, நீ நீ தொந்தரவு பண்ணி அந்த சமாதியில் எடுத்துகிட்டு போய் வெய்யி, அதுக்கப்புறம் தான் நம்மளால் முடிவு பண்ண முடியும்னு சொல்லிட்டு அந்த பழத்தை கொடுக்குறாங்க. சண்முகம் பார்த்தீங்கன்னா அந்த பழத்தை எடுத்துகிட்டு அந்த சமாதியில் வச்சு பார்க்குறாரு. ஆனால் அந்த பழம் பார்த்தீங்கன்னா உருண்டு உருண்டு அவர் காலு கீழே வந்து நிற்குது. என்ன பண்ணுறதுனே அவருக்கு தெரியல. அந்த பெண்ணுக்கு உடனே ஃபோன் பண்ணி கேட்குறாரு, இந்தமாரி பழத்தை நான் சமாதியில் வச்சேன், அது என் காலுக்கு வருதுன்னு சொல்லிகிட்டே இருந்தார். அந்த பழத்தை நீ கட் பண்ணி பாருன்னு சொல்கிறாங்க. அந்த பழத்தை கட் பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்த்தா ரத்தம் மாரி சொட்டிகிட்டு இருக்கு. முழுசாக கட் பண்ணி பார்த்தா உள்ள ரத்தமாக இருக்குது, என்னன்னே புரியல. ஃபோன்லேயே அந்த பெண்கிட்ட சொல்கிறாங்க, பழம் முழுக்க ரத்தமாக இருக்க மாரி இருக்குது, என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ அந்த பெண் பார்த்தீங்கன்னா உடனே உன் வீட்டுக்கு ஃபோன் பண்ணு, உன் பையன் எப்படி இருக்கான்னு கேளுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இந்த விஷயம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம சண்முகத்தால் மறக்கவே முடியாத ஒரு சம்பவமாக போச்சு. ஏன்னா அவங்க ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அப்போ தான் அவங்க ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, பையன் என்னாச்சுன்னு தெரியல, உடனே ஒரு கத்தி எடுத்துட்டு கையை அறுத்துக்கிட்டான், நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு துணி எடுத்து சுற்றினேன், அவன் என்னை தள்ளி விட்டுட்டு வேகமாக போய் செவுத்துலேயே முட்டிக்கிறான், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க அழுதுனே பேசிகிட்டு இருந்தாங்களாம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம சண்முகம் நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்னல அவரை ஃபோன் பண்ணி அவர்கிட்ட நடந்து எல்லாத்தையுமே சொல்லி உடனே வீட்டுக்கு போ, பையனை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் போன்னு சொல்லிட்டு அவங்க இந்த விஷயத்த மறக்கவே முடியல நம்ம சப்ஸ்கிரைபரால். சண்முகம் முடிஞ்ச அளவுக்கு வேகமாக போயிட்டார். ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தா அவங்க பையன் பெட்டில் படுத்துட்டு இருக்கான், கையில் கட்டு போட்டுட்ருக்காங்க, தலையில் பார்த்தீங்கன்னா மூணு தையல் போட்டிருக்காங்களாம். சண்முகத்தால் இந்த விஷயத்த நம்பவே முடியல. சண்முகம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல முடிவு பண்ணுறாரு, இந்த பிரச்சனை இதுக்கு மேலே வளர்த்துட்டே போகக்கூடாது, நான் பண்ண தப்புக்காக என் பையன் இந்தமாரி தண்டனை அனுபவிக்கிறான்னு சொல்லிட்டு உடனே அந்த பெண்மணிகிட்ட போயிட்டு நான் என்ன பண்ணேன், எதாக இருந்தாலும் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கெஞ்சி அழுவ ஆரம்பிச்சிட்டாராம். கூட தான் நம்ம சப்ஸ்கிரைபரும் இருக்கார். இது எல்லாத்தையுமே கூட வந்து பார்த்துட்டு இருந்தார். அப்போ அந்த பெண் பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, அந்த சின்ன பையனுடைய ஆத்மா வந்து அந்த அளவு உக்கிரமாக இருந்திருக்கு, அதனால தான் அந்த பழத்தை நீ அறுத்து பார்க்கும்போது உள்ளே அவ்வளோ ரத்த கலரையாக இருந்திருக்கு, இதுக்கு நம்மளுக்கு ஒரே வழி தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க.
இந்தமாரி ஆரணியில் வந்து ஒரு பச்சையம்மன் கோயில் இருக்குது, உள்ளே வந்து முனீஸ்வரனுடைய சன்னதி இருக்குது, நீ அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்கே பேசுன்னு சொல்லிட்டு வழிகாட்டுறாங்க. சண்முகம் பார்த்தீங்கன்னா உடனே கிளம்பி போகிறாரு. அங்கே போய் நடந்த எல்லாத்தையுமே அங்கே இருக்கவங்ககிட்ட சொல்கிறாங்க. அவங்க வந்து இந்தமாரி நீ முனீஸ்வரனுக்கு ஒரு ஆட்டை பலி கொடுத்து படையலாக வெய்யி, அந்த படையலை எடுத்துகிட்டு போயிட்டு நீ சொன்ன மாரி அந்த சமாதியில் வச்சு அந்த படையல் போடு, அதுக்கப்புறம் அந்த ஆத்மா கிட்ட வேண்டிக்க, நான் மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு அப்படின்னு எதேதோ சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக அந்த ஆத்மாவுடைய உக்ரம் அடங்கும், இப்போதைக்கு உனக்கு இது மட்டும்தான் வழி, அதை நீ ஒரு நல்ல நாள் பார்த்து செய்யின்னு சொல்லிட்டு அந்த கோயிலில் இருக்கவங்களாம் சொல்கிறாங்க. சண்முகம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஆட்டை ஒன்று வாங்கிட்டு போயிட்டு முனீஸ்வரன் சன்னதியில் வேண்டிக்கிட்டு பலி கொடுத்து படையல் ஒன்று வைக்கிறாரு. அந்த படையலை அதுக்கப்புறமா அந்த சின்ன பையன் சமாதிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பையன்கிட்ட நல்லா வேண்டிக்கிறாரு. நான் தெரியாத போதையில் ஏதோ பண்ணிட்டேன், நான் சுயநலவில் இதெல்லாம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெஞ்சி கேட்டார். அடுத்து ஒரு சில நாட்கள்லாம் போகுது. ஆனால் பார்த்தீங்கன்னா சண்முகத்தோடைய பையன் சண்முகத்திட்ட நெருங்கவே இல்லை, தள்ளியே போயிட்டு இருந்தான். அடுத்து ஒரு சில மாதங்கள் கழித்து தான் பார்த்தீங்கன்னா அந்த பையன் ஓரளவுக்கு நார்மலாகிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க அப்பாக்கிட்டே கொஞ்சம் சகஜமாக பேச ஆரம்பித்தான். இந்த கதையை அனுப்பும் நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா அவருக்கே ஒரு மாதிரி மன வருத்தத்தோடு தான் நம்மகிட்ட சொல்லியிருந்தார். ஏன்னா நடந்த சம்பவம் நம்ம சப்ஸ்கிரைபரும் பயங்கரமாக பாதிச்சிருக்கான். தெரியாத பண்ண தப்போ தெரிஞ்சு பண்ண தப்போ குடிப்பழக்கன்றது குடும்பத்தை அழிக்குன்னு சொல்லிட்டு இவர் கதை மூலமாக நம்மளுக்கு தெரிய வருது. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு பாருங்கள். ஓகே கைஸ், கதை எப்படி இருந்துச்சு? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த கதையில் பார்ப்போமா?